அவங்க நல்லவங்களாவே இருக்கட்டும், அவ்வளோ பாண்டிங் வேண்டாம். இந்த சூக்குமம் முடிச்சு பலப்பட்டுட்டு இருந்துச்சுன்னா கடவுள் தன்மை நெருங்க முடியாது. எல்லாம் விட்டுட்டு போறவனுக்கு எதுக்குங்க அட்டாச்மெண்ட்டு? எல்லாம் வேண்டான்னு சொல்லி கடவுள்கிட்ட நீ தான் அப்படின்னு போறேன். ஏன்னா நம்ம போகும்போது காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வலிக்கேன்னு பட்டினத்தடிகள் சொன்ன மாதிரி, சிவபெருமான் பட்டினத்தடிகளுக்கு சொல்லி பட்டினத்தடிகள் உலகத்துக்கு சொன்ன மாதிரி எதுவும் இல்லை. இந்த பயணத்தை லகுவா ஆனந்தமா சந்தோஷமா கொண்டு போறதுக்கான வழியை நம்ம பார்க்கணும். நான் என்ன சார் இப்படி சொல்லிட்டாரு அதனால என் ஃப்ரெண்டு கூட பேச மாட்டேன் அப்படின்னு எல்லாத்து கூட இருங்க. நான் எப்போ சொல்றேன், சேர்ந்து இருங்க, சார்ந்து இருக்காதீங்க. முடிவும் எல்லாம் உங்களோட உள்தன்மையில கோர், இன்னர் கோர்ல இருந்து வரட்டும். நீங்க நீங்களா இருங்க. சஜஷன்ஸ் கேட்கலாம், ஐடியா கேட்கலாம், தப்பில்லை. டாமினேட் பண்ணி நான் சொல்றதான் பண்ணணுங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்துடவே வந்துடாதீங்க. அது உங்களோட வாழ்க்கை முறையை புரட்டி போட்டுரும். இந்த மாதிரி விஷயத்தை தள்ளி இருந்தா கால்களின்றி நடக்கலாம், சிறகுகளின்றி பறக்கலாம், மனமின்றி நினைக்கலாம்.